இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு நிகழ்ச்சியில் மகர ராசிக்கான பலன்களை இப்போது நாம் பார்க்கலாம். உங்களுக்கு ராசி அதிபதி மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில், வெற்றி ஸ்தானத்தில், சகாயஸ்தானத்தில் நிற்பதால் வெற்றி மேல் வெற்றி நிச்சயமாக உண்டு. மூணு ஏழு பதினொன்னுன்னு சொல்லக்கூடிய திருமணம் தொடர்பான பாவகங்கள் மிகச் சிறப்பாக வலிமையாக இயங்குவதால் சுய ஜாதக ரீதியாக உங்களுக்கு ஏதாவது திருமணம் சம்பந்தப்பட்ட குறைபாடுகள் இருந்தால் நிச்சயமாக அகலும். அப்பனா கணவன் மனைவிகள் தங்களோட பிரச்சனையை வந்து தானே வந்து தீர்த்துக்கணும். குடும்ப உறுப்பினர்கள் தங்களோட பிரச்சனையை வந்து வெளிநபர் வரைக்கும் கொண்டு போக கூடாது. முக்கியமாக பெண்கள் அந்நிய மொழி பேசுவதால் ஆதாயம் உண்டு. இந்த காலகட்டத்தில் நிறைய வந்து புது புது லாங்குவேஜ் எல்லாம் நிறைய பேர் வந்து கத்துக்குவாங்க. ரெண்டாம் இடத்து ராகு வந்து குறுக்கு வழியில வருமானத்தை கொண்டு வர்றதுக்கு ஆசைப்படுவாரு. அந்நிய மொழி பேசுபவர்களால் வருமானத்தை கொண்டு வருவாரு. அனைவருக்கும் வணக்கம். S K Astro YouTube channel மூலமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு நிகழ்ச்சியில் மகர ராசிக்கான பலன்களை இப்போது நாம் பார்க்கலாம். நாம இப்ப பேசக்கூடிய பலன்கள் மகர ராசியில பிறந்தவங்களுக்கு, மகர லக்னத்துல பிறந்தவங்களுக்கு ரொம்ப சரியாக பொருந்தி வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கிரக நிலவரத்தை பொறுத்த வரைக்கும் குரு பெயர்ச்சிக்கு முன், குரு பெயர்ச்சிக்கு பின் அப்படின்னு ரெண்டு விதமான பலன்கள் உங்களுக்கு நடக்க போகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல குரு பெயர்ச்சி நடக்குது, ராகு கேது பயிற்சி நடக்குது. ஆனா ராகு கேது பயிற்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் அஞ்சாம் தேதி தான் நடக்குது. அப்போ ஆண்டோட பெரும்பான்மையான பகுதிகள் உங்களுக்கு ராகு கேதுக்கள் ஆஹ் ரெண்டாம் இடத்துல ராகுவும் எட்டாம் இடத்துல கேதுவும் என்றுதான் வந்து உங்களுக்கு வந்து பலன் தருவாங்க. ஜூன் ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ஆறாம் இடத்துல குரு பகவானும், ஏழாம் இடத்துல அதுக்கப்புறமும் குரு பகவான் வந்து ஏழாம் இடத்துல உச்சமாகுவார். அதே மாதிரி மூணாம் இடத்துல சனி பகவான் ஆண்டு முழுவதுமே மூணாம் இடத்துலதான் வந்து இருப்பார். இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் ராகு கேதுக்களோட நிலைப்பாடு சற்று சுமாராக இருந்தால் கூட உங்களுக்கு ராசி அதிபதி குரு பகவான் மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில், வெற்றி ஸ்தானத்தில், சகாயஸ்தானத்தில் நிற்பதால் வெற்றி மேல் வெற்றி நிச்சயமாக உண்டு. எப்பவுமே ராசி அதிபதி நல்ல நிலையில இருக்கும்போது ஜாதகருக்கு மேன்மையான பலன்கள் தொடர்ந்து கிடைக்கும். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வருடத்தோட முதல்ல துவக்கத்துல வந்து ஆறாம் இடத்துல வந்து குரு பகவான் வந்து இருப்பார். ஆறில் குரு ஊரில் பகை அப்படின்னு சொல்லுவாங்களா? இப்ப ஆறாம் இடத்துக்கு வந்து குரு பகவான் இருக்கிறதுனாலையும் நீங்க என்ன பண்ணணும் அப்படி, அதாவது பொறுமை, தன்னடக்கம், தைரியம், இந்த மூன்று தாரக மந்திரத்தை நீங்க வந்து கடைபிடிக்கணும். பொறுமை, தன்னடக்கம், தைரியம். எந்த ஒரு விஷயத்தையும் போய் வெளியில போய் நீங்க வந்து எக்ஸ்போஸ் பண்ணக்கூடாது. நான் வந்து அப்படி செஞ்சுவேன், அதாவது கோச்சார கிரகங்கள் வந்து சஷ்டாஷ்டகமா இருக்கும்போது, உங்க ராசிக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல கோச்சார கிரகங்கள் இருக்கும்போது எப்பயுமே வந்து நம்மளோட விஷயத்தை வந்து வெளியில போய் அதிகமா வந்து பிரகடனப்படுத்தக்கூடாது. நான் வந்து இப்படி செய்ய போறேன், வீடு வாங்க போறேன், கார் வாங்க போறேன், அது செய்ய போறேன், இது செய்ய போறேன்னு உங்களோட விஷயத்தை வந்து நீங்க வந்து வெளியில போய் வந்து சொல்லக்கூடாது. ஏன்னா குரு நிக்க போறது வந்து காற்று ராசி. இன்னொன்னு வந்து இதுல ஒரு பிளஸ் உங்களுக்கு இருக்குது. ஆறாம் இடங்கிறது வந்து உபஜயஸ்தானம் தான். அப்ப உபஜயஸ்தானத்துல இருக்கிற குரு பகவான் வந்து உங்களுக்கு நல்லதுதான் செய்வாரு. ஆனா கூட ஆறாம் இடத்துல அவர் வந்து இருக்கிறதுனால நீங்க போய் நான் வீடு வாங்க போறேன், கார் வாங்க போறேன், எனக்கு தொழில இவ்வளவு லாபம், ஆஹ் பிள்ளைங்களுக்கு கல்யாணம் செய்ய போறேன், நான் நகை நட்டு சேர்த்துக்கிறேன், இந்த மாதிரி உங்களோட விஷயங்களை காற்று போல் தூற்றக்கூடாது. காற்று போல் தூற்றினால் அவ்வளவும் காற்றோட கரைந்து போய்விடும். உங்களுக்கு எதுவும் மிச்சப்படாது, பிரயோஜனப்படாது. கண் திருஷ்டி கோளாறு தான் உங்களுக்கு மிச்சமாகும். எப்பயுமே நெகட்டிவ் பிளானட் வந்து உங்களுக்கு அசுப கிரகத்துல அசுபஸ்தானத்துல இருக்கிறது வந்து நல்லதுதான். ஆனா குரு வந்து புனிதத்தை வழங்கக்கூடிய கிரகம். அவர் வந்து உங்க ஜாதக ரீதியாக மூணு பன்னெண்டு கூடையவர் ஆறாம் இடத்துல இருக்கிறது நல்லதுதான். ஆனா கூட பாசிட்டிவ் கிரகம் குரு வந்து புனிதத்தன்மையை கொடுக்கக்கூடிய கிரகம் இல்லையா? அவர் வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால நீங்க உங்களோட விஷயங்களை ரகசியமா காப்பாத்தணும். நீங்க எவ்வளவு தூரம் உங்களோட விஷயத்தை நீங்க ரகசியமா காப்பாத்துறீங்களோ ரகசியம் உங்களோட வாழ்க்கையை வந்து காப்பாத்தும். ரகசியத்தை எப்ப நீங்க வந்து வெளியில வந்து தெரிவிக்கிறீங்களோ அப்ப உங்களுக்கு நல்ல விஷயங்கள் வந்து குறையும். சரிங்களா? சரி, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு ஜூன் ரெண்டாம் தேதி வரைக்கும் தான் குரு பகவான் வந்து ஆறாம் இடத்துல இருப்பார். அதுக்கடுத்து வந்து ஏழாம் இடத்துக்கு வந்து வந்து மூணாம் இடத்தை வந்து பாப்பாரு. ராசியை பாப்பாரு, மூணாம் இடத்தை பாப்பாரு. அதே மாதிரி உங்களுக்கு பதினொன்னாம் இடமான லாபஸ்தானத்தையும் உங்களுக்கு பாப்பாரு. இப்ப குருவால மூணு ஏழு பதினொன்னு ஸ்தானங்கள் வந்து பலம் பெறும். அப்ப மூணு ஏழு பதினொன்னு ஸ்தானங்கள் வந்து பலம் பெறும்போது ஜாதகருக்கு என்ன நடக்கும்? திருமணம் நடக்கும். மூணு ஏழு பதினொன்னுன்னு சொல்லக்கூடிய திருமணம் தொடர்பான பாவகங்கள் மிகச் சிறப்பாக வலிமையாக இயங்குவதால் சுய ஜாதக ரீதியாக உங்களுக்கு ஏதாவது திருமணம் சம்பந்தப்பட்ட குறைபாடுகள் இருந்தால் நிச்சயமாக அகலும். உங்க ஜாதகத்துல ஏழாம் இடம், அதாவது திருமணம் தொடர்பான பாவங்கள் ஒன்னு ரெண்டு ஏழு எட்டாக இருந்தா கூட இப்ப உங்களுக்கு ராசிக்கு குரு பார்வை கிடைச்சிருச்சு. ஆனா ரெண்டாம் இடத்துல வந்து ராகு இருக்கிறாரு, எட்டாம் இடத்துல கேது இருக்கிறாரு. இப்ப உங்களுக்கு டவுட் வரும்ல, திருமணம் நடக்குமா அப்படின்ற டவுட்டு வரும். அதாவது எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பெண்ணுக்கு வந்து மாங்கல்ய ஸ்தானம், ஆணுக்கு வந்து ஆயுள் ஸ்தானமாக இருந்தா கூட ஒருத்தவங்களோட பேராசையை சொல்றதும் வந்து எட்டாம் இடம் தான். அப்ப ரெண்டாம் இடம்ங்கிறது வந்து தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம். அந்த இடத்துல ராகு வந்து இருக்கிறார். அப்ப பேராசைப்படுபவர்களுக்கு வரப்போற பொண்ணு வந்து அவ்வளவு வரதட்சணை கொண்டு வரணும், மாப்பிள்ளைக்கு வந்து வீடு இருக்கணும், ஒரு லட்ச ரூபாய் சம்பளம் வாங்கணும், கார் இருக்கணும் அப்படின்ற எதிர்பார்ப்புகள் இல்லாமல் பொண்ணை நல்லபடியா கண்கலங்காம வச்சு காப்பாத்துவாரா, வரப்போற பொண்ணு வீட்டுக்கு அனுசரணையா இருக்குமா, இப்படின்னு நல்ல குடும்பத்து பொண்ணா, குடும்ப கௌரவம் காப்பாற்றப்படுமான்ற முக்கியமான விஷயங்களை பார்த்து திருமணம் செய்யும் போது நிச்சயமாக நல்ல திருமண வாழ்க்கை அமையும். அது மாதிரி இப்ப ரெண்டாம் இடத்துக்கு வந்து ராகு இருக்கிறதுனால நிறைய குடும்பத்துல வந்து வாக்குவாதங்கள், விவாதங்கள் வந்து அதிகமாகுங்க. தேவையில்லாத பேச்சுக்கள் வந்து ரொம்ப அதிகமாகும். நீ அப்படி செஞ்ச, நான் இப்படி செஞ்சேன் அப்படின்னு குடும்ப உறவுகள் கிட்ட தேவையில்லாத மனக்கசப்புகள் வந்து அதிகமாகும். எதுவாக இருந்தாலும் சாவி வந்து நம்ம கையில தான் இருக்குதுங்க. ஒருத்தவங்களை வந்து பேசுறதோ நம்ம வந்து அந்த பே ஏதாவது பிரச்சனை வரும்போது ஒதுங்கி போறதுக்கு சாவி வந்து நம்ம கையில தான் இருக்கு. அப்ப நிதானத்தை வந்து கடைபிடிக்கணும். தேவையில்லாத வார்த்தைகளை வந்து பேசக்கூடாது. இந்த காலகட்டங்கள்ல வந்து குடும்பத்துல வந்து சம்பந்தம் இல்லாத நபர்களோட நுழைவு வந்து அதிகமா இருக்கும். ஒரு குடும்பத்துல வந்து பிரச்சனை வரும்போது ஆறுதல் சொல்றதுக்காக யாராவது வருவாங்க, அட்வைஸ் சொல்றதுக்கு யாராவது வருவாங்க. அந்த ஆறுதலும் அட்வைஸும் திரு குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத பிரச்சனைகளை வந்து அதிகப்படுத்தும். அப்பனா கணவன் மனைவிகள் தங்களோட பிரச்சனையை வந்து தானே வந்து தீர்த்துக்கணும். குடும்ப உறவினர்கள் தங்களோட பிரச்சனையை வந்து வெளிநபர் வரைக்கும் கொண்டு போக கூடாது. முக்கியமாக பெண்கள், நல்லா புரிஞ்சுக்கோங்க, முக்கியமாக பெண்கள் குடும்ப ரகசியத்தை வெளியில் போய் பேசக்கூடாது. இந்த மாதிரி இருந்தா ரெண்டாம் இடத்தால இருக்கிற ராகுவால பெரிய பாதிப்புகள் வந்து இருக்காது. அந்நிய மொழி பேசுபவர்களால் வெளிநாட்டு வருமானம், அந்நிய நபர் அந்நிய மொழி பேசுபவர்களால் ஆதாயம் உண்டு. இந்த காலகட்டத்தில் நிறைய வந்து புது புது லாங்குவேஜ் எல்லாம் நிறைய பேர் வந்து கத்துக்குவாங்க. ரெண்டாம் இடத்து ராகு வந்து குறுக்கு வழியில வருமானத்தை கொண்டு வர்றதுக்கு ஆசைப்படுவாரு. அந்நிய மொழி பேசுபவர்களால் வருமானத்தை கொண்டு வருவாரு. சில பேர் வந்து அந்நிய மொழியை வந்து டியூஷனா எடுக்கிறாங்க இல்லையா, ஹிந்தி, இங்கிலீஷு, அப்படி அந்நிய மொழியை வந்து கல்வியா கற்று அதை வந்து வருமானம் பண்றவங்களுக்கு நல்ல ஆதாயம் வந்து இருக்கும். ராசி அதிபதியே மூணாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு இடப்பெயர்ச்சி தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கும். அது நல்ல விதமான இடப்பெயர்ச்சியா தீய விதமான இடப்பெயர்ச்சியா அப்படிங்கிறது உங்க ஜாதக ரீதியான தசாபுத்தியை பொறுத்துதான். அதே மாதிரி இந்த காலகட்டங்கள்ல சொத்து வாங்கலாமா, சொத்து வாங்க முடியுமா அப்படின்னா இப்ப நல்லா பாத்துக்கோங்க, மூணாம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கிறாரு. நாலாம் இடத்தை வந்து எந்த கோச்சார கிரகங்களும் வந்து நாலாம் இடத்துக்கு வந்து சம்பந்தம் வந்து படலை. அப்ப உங்க ஜாதகத்துல சுய ஜாதக ரீதியாக அங்க வந்து செவ்வாய் இருந்தால் நிச்சயமாக அவங்களுக்கு சொத்து கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அதே மாதிரி இப்ப புத்திர பாக்கியத்துக்கு நான் நிறைய வைத்தியம் பார்த்துட்டேங்க, நிறைய கோயில் கோயிலா ஏறி நான் வந்து அலைஞ்சு போயிட்டேன், என்னால வந்து மனசு கஷ்டம் வந்து தாங்க முடியல அப்படின்னு வருத்தப்படுறவங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல செயற்கை கருத்தரிப்பு மூலமாக முதல் ஆப்ஷன் வந்து குழந்தை பிறக்கும். ஏன்னா ஆறாம் இடத்துலதான் ராகு இருக்கிறாரு. ஆறாம் இடங்கிறது வந்து கடன். இப்ப செயற்கை கருத்தரிப்பு மூலமாக உங்களுக்கு வைத்தியத்து மூலமாக தான் வந்து குழந்தை வந்து பிறக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. இப்ப உங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்காக இயற்கையாக நாங்க இருந்தோம், ஆனா எங்களுக்கு குழந்தை பிறக்கலன்னு நினைக்கிறவங்க இப்ப செயற்கை முறை கருத்தரிப்பை அணுகினால் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் உண்டு. நம்ம திருமணத்துக்கு நம்ம சொல்லிட்டோம். அதாவது பெரிய எதிர்பார்ப்புகள் இல்லைன்னா திருமணம் நிச்சயமாக நல்லபடியாக நடக்கும். ஆனா ரெண்டாம் இடத்துலையும் எட்டாம் இடத்துலையும் ராகு கேதுக்கள் சம்பந்தப்படுவதனால வரனை பற்றிய தெளிவான தீர்க்கமான விசாரணை மிக முக்கியம். எட்டாம் இடத்துக்கு வந்து கேது வந்து சம்பந்தப்படுறாரு. அவர் என்ன தருவாருங்க? எட்டாம் இடத்துல இருக்கிற கேது வந்து நல்லதை தருவாரா கெட்டதை தருவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, வழக்கிற்கு காரக கிரகம் கேது வந்து எட்டாம் இடத்துல வந்து இருக்கிறதுனால ஒரு அவச்சொல்லு, ஒரு அவமானம், ஒரு வம்பு, ஒரு வழக்கு, இது போன்ற பிரச்சனைகளை நிச்சயமாக தருவார். குறிப்பாக வந்து பண பரிவர்த்தனை மூலமாக, ஏன்னா ரெண்டாம் இடத்துல ராகு, எட்டாம் இடத்துல வந்து கேது. குறிப்பா வந்து கணவன் மனைவியால ஒருத்தர் மேல ஒருத்தர் வந்து கேஸ் போட்டுருவாங்க. கணவன் வந்து மனைவி மேல கேஸ் போடுறது, மனைவி வந்து கணவன் மேல கேஸ் போடுறது, இந்த மாதிரியான சூழ்நிலைகள் வந்து ஆஹ் இருக்கும். அது மாதிரி ஏதாவது சிறு சிறு உடல் நல குறைபாடுகள் இருந்தால் அதை வந்து சும்மா மெடிக்கல் ஷாப்ல மருந்து வாங்கி போட்டுக்கிட்டேன், நீங்களே சுய வைத்தியம் செஞ்சுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து தவிர்த்துக்கணும். சுய வைத்தியம் செஞ்சு பிரச்சனையை வந்து அதிகப்படுத்தி அதிகப்படியான நோய்க்கு வந்து காரணமாக வந்து இருக்கக்கூடாது. இல்ல அது வந்து ஒரு சர்ஜரி வரைக்குமே போகக்கூடிய சூழ்நிலைகளை வந்து இழுத்து வச்சிடக்கூடாது. இப்ப ஒன்பதாம் இடத்தை வந்து சனி பகவான் வந்து பார்க்கிறார். அப்ப தந்தை அவருக்கு ஏதாவது ஆரோக்கிய குறைபாடுகள் இருந்தா இந்த காலகட்டங்கள்ல அதை வந்து சரி செய்யறதுக்கு நீங்க வந்து முயற்சி செய்யலாம். வெளிநாட்டு குடியுரிமை வேணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல வெளிநாட்டு குடியுரிமை கிடைக்கும், வெளிநாட்டு வேலை கிடைக்கும். உங்களோட சுய ஜாதக ரீதியான ஆறாம் இடம் வந்து பலம் குறைஞ்சி உங்களுக்கு வேலையில ஏதாவது ப்ராப்ளங்கள் இருந்தால் அந்த ப்ராப்ளங்கள் எல்லாமே வந்து சரியாயிரும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். ஏற்கனவே வேலையில இருக்கிறவங்க வேலையில வந்து இது தக்க வச்சுக்கணும். புதுசா வேலைக்கு மாறணும், வேலை மாறணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க, ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற இடத்துல இருந்து புது வேலைக்கு மாறணும்னு ஆசைப்படுறவங்க புதிய வேலைக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கி விட்டு தான் பழைய வேலையை விடணும். அது மாதிரி மகர ராசிக்காரங்க எப்பயுமே புகழ் பகட்டை வந்து எதிர்பார்க்க மாட்டாங்க. ஏதாவது நல்ல சந்தர்ப்பங்கள் வரும்போது கைவிட்டுருவாங்க.
இல்ல அந்த சந்தர்ப்பத்தை அவங்க வந்து பயன்படுத்த முடியாத சூழ்நிலைகள் வந்து இருக்கும். அப்ப நல்லா பாருங்க, ஏழாம் இடத்தை வந்து இப்ப குரு பகவான் வந்து சம்பந்தப்பட்டு ராசியை பார்க்கும்போது அவங்களுக்கு ஏதாவது புகழ், அந்தஸ்து, கௌரவ பதவிகள் கிடைச்சா அவங்க வந்து வேணான்னு சொல்லிடுவாங்க. அப்படி கிடையாது. எப்ப வந்து கோச்சார கிரகங்கள் நமக்கு சாதகமான பலனை வழங்குகிறதோ அந்த காலகட்டங்கள் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை நம்ம வந்து பயன்படுத்தணும். அதே மாதிரி அரசியல் பிரமுகர்கள் ரெண்டாம் இடத்துல ராகு, எட்டாம் இடத்துல கேது, அவங்க நிச்சயமாக பொது சபையில் கொடுக்க, அதாவது நிறைவேற்ற முடியாத ஒரு வாக்கை வந்து கொடுக்க கூடாது. ஏன்னா எலெக்ஷன் வரப்போகுது, எல்லாரும் என்ன செய்வாங்க, நான் வந்து எலெக்ஷன்ல ஜெயிச்சா நாங்க வந்து சமுதாயத்துக்கு இதெல்லாம் பண்றோம் அப்படின்னு ஒரு பெரிய வாக்குறுதியை அவங்க கொடுத்துருவாங்க. அந்த வாக்குறுதியை அவங்கள வந்து கட்டம் கட்டும். அந்த வாக்குறுதியை வச்சு அவங்க பதவி காலம் கூட அவங்க வந்து அவமானத்தை அனுபவிப்பாங்க. அப்ப எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அதுல உள்ள நன்மைகளையும் தீமைகளையும் சீர்தூக்கி பார்த்து செய்ய வேண்டியது மகர ராசியினருக்கு இந்த காலகட்டத்தில் அவசியம். இந்த காலகட்டங்கள்ல மகர ராசியினர் என்ன வழிபாடு பண்ணணும்? அதாவது கோச்சார கிரகங்களால ஆறு எட்டாம் இடம் வந்து வேலை செய்யுதுங்க. கெட்டவன் கெட்டிடில் கிட்டதும் ராஜயோகம்ன்றது எட்டாம் இடத்துல கேது இருந்தால் கூட மறைவு ஸ்தானங்கள் வந்து அதிகமா வேலை செய்யுதுங்க. மூணு ஆறு எட்டு பன்னெண்டுன்ற மறைவு ஸ்தானங்கள் வந்து அதிகமா வேலை செய்யுது. பன்னெண்டாம் இடத்தை சனி பகவான் வந்து பார்க்கிறாரா, ராசி அதிபதியே விரயஸ்தானத்தை வந்து பார்க்கிறாரா. அப்ப விரயத்தை வந்து நம்ம வந்து சுபமாக மாத்தலாம், அது நம்மளால முடிஞ்ச விஷயம்தான். ஆனால் எப்பயுமே வந்து நம்ம முதலையே சொன்ன மாதிரி பொறுமை, தன்னடக்கம், தன்னம்பிக்கை, இந்த மூன்று தாரமந்திரத்தை அவங்க வந்து ஃபாலோ பண்ணா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அவங்களுக்கு வாழ்வியல் மாற்றம் தரும் ஆண்டாக இருக்கும். இந்த காலகட்டங்களில் நீங்கள் சரபேஸ்வரர் வழிபாடு பண்ணணுங்க. குறிப்பா ரெண்டாம் இடத்துல ராகு, எட்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால சரபேஸ்வரர் வழிபாடு பண்ணணும். குறிப்பா ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்துல பண்ணணும். இப்படி ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்துல சரபேஸ்வரரை நீங்க வழிபாடு பண்ணிட்டு வரும்போது உங்க சுய ஜாதகத்துல பிரச்சனைகள் இருந்தாலும், கோச்சார ரீதியான பிரச்சனைகள் இருந்தாலும், தசாபுத்தி ரீதியான பிரச்சனைகள் இருந்தாலும் அனைத்தும் அகன்று நிம்மதியான ஒரு சூழ்நிலையை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் உருவாகும். வாய்ப்பிற்கு நன்றி.